மக்களுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லி ஃபேஸ் தெரியாமல் சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ் சூஸ் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து ஸ்பைடர்மேன் வந்து வெளியூர்லலாம் வந்து ஒரு காப்பாற்றுற ஒரு ஒரு ஆள். இங்கே வந்து நான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஃபேஸ் தெரியாத மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், யாருமே த மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாருக்கும். வேலை இல்லாதவங்களாம் நிறைய வேலை வாய்ப்பு வாங்கி தருவேன். ஸோ என்கிட்ட இருக்கிற காசு எல்லாமே வந்து மக்களுக்கு செலவு பண்ணலாம். நான் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற காசுலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து மக்களுக்கு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பிளானிங்கில் இருக்கேன். எவ்ரி சாட்டர்டே சண்டே வந்து மோஸ்ட்லி நான் சங்கம் இருக்குல்ல, சங்கம் ரெஸ்டாரண்ட்டு, அங்கே தான் இருப்பேன் நான் மெயினாக. ஸோ என்னை வந்து பார்க்கணுன்னா நீங்கள் சங்கம் ரெஸ்டாரண்ட்டில் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் வரலாம், சாட்டர்டே சண்டே மட்டும். ஸோ அதர்ஸ் டேயில் வந்து எதனாச்சும் சோஷியல் சர்வீஸ் சோசியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டியில் இருப்பேன் நான்.
வரலாம்னா நீங்க எப்படி இந்த யூனிஃபார்ம்ல இதுல இந்த கேரக்டர்ல இந்த சாட்டர்டே சண்டே இதே கேரக்டர்ல இருப்பீங்க, இதே இதே செட்டப்ல இருப்பீங்க.
ஆமாம், இந்த இதில் தான் இருப்பேன், இந்த கேரக்டரில் தான் இருப்பேன், இதே கேரக்டரில் தான் இருப்பேன் நான், இதே செட்டப்பில் தான் இருக்கேன். சார் மற்ற நாளில் வந்து இதே செட்டப்பில் வேறு இடத்துல யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ அவங்கள நாடி போய், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசு இருபத்தெட்டு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் பிச்சை எடுக்கிறாங்க.
சரி, மற்ற நாள்லாம் எங்க இருப்பீங்க? ஹெல்ப்னா எந்த மாதிரி ஹெல்ப் பண்றீங்க?
அது நான் நிறைய பார்க்குறேன். நான் ஹோட்டலில் டீ குடிக்க வரும்போது சரி, அந்த மாதிரி ஆளுங்களை நிறைய பார்க்குறேன். அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு அவங்கள நான் ஓனராகி பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. ஸோ வந்து என்கிட்ட இருக்க இருக்க காசில் ஒரு சின்ன செட்டப் பண்ணி ஒரு சின்ன கடையோ பெட்டி கடையோ இல்லை ரோட் கடையோ எதுனாச்சும் ஒரு கடை போட்டு கொடுத்து அவங்க சம்பாரி சம்பாதிக்கணும். அதில் வர காசில் மற்றவங்கள திருப்பியும் இன்னொரு கடை போடணும். ஸோ அதே மாதிரி செயின் வந்து எல்லா இடத்துலையும் அப்படியே பரவணும். ஸோ என்கிட்ட இருக்க சின்ன ஒரு அமௌண்ட்டை வச்சு அதை பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி அதில் வர இப்போ எப்படி எதுவுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்கன்னா, ஒரு ஆள் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கார் ஒர்க் பண்ணுறதுக்கு, சின்ன அமௌண்ட்டு கொடுத்து இந்த இடத்துல ஒரு கடை போட்டு தரேன்னா அதில் வர காசில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் எடுத்து இன்னொரு ஆளுக்கு செலவு பண்ணுவேன், இன்னொரு கடை போடுவேன். ஸோ இதே மாதிரி வந்து சென்னை ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப காலமாக ஆசை. ஒரு ஒரு பத்து வருஷமாக அதை நான் மனசில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து என் வயசு வந்து டுவெண்ட்டி எயிட்டு.
இப்போ பதினெட்டு வயசுல இருந்து உங்களுக்கு ஆசை உங்களுக்கு இருக்கு.
எப்பத்துலேருந்தும் எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை இருக்குது.
அது சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ சார் தெரிஞ்சுக்கலாமா?
புரியல?
சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ?
சின்ன அமௌண்ட்னா அவங்க ஆக்சுவலாக என்னால் எவ்வளோ முடியுது அந்த டைமில் எனக்கு எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு நான் பண்ணுவேன். எதுவுமே இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான நான் வழியை நான் வகுத்து கொடுத்துருவேன். அவங்க தான் ஓனர்ஷிப்பாக இருப்பாங்க. இனிமேல் யாரும் பிச்சை எடுக்காதீங்க, தயவுசெய்து வந்து ஓனர்ஷிப்பாக ஆகுங்க. நிறைய பேர் மைண்ட் செட் என்னன்னா பிச்சை எடுத்தால் ரெண்டாயிரம் ரூபா கிடச்சிரும், அந்த ரெண்டாயிரம் ரூபா இதில் சம்பாதிக்க பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
மூலியமா உங்களுக்கு எப்படி நீங்க வந்து உங்களுக்கு காசு வரும்?
எனக்கு காசு வராது. நான் வந்து எனக்கு வேறு இது இருக்குது, நான் நாலஞ்சு கடை வச்சுருக்கேன் நான் ஆல்ரெடி. ஸோ நாலஞ்சு கடைக்கான வருமானம் வருது. ஸோ நான் கொஞ்சம் செட்டிலாக தான் இருக்கேன். எனக்கு ஆசைனா மக் மற்ற மக்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு கொஞ்சம் ஆசையாக இருக்குது, அவ்வளோதான்.
பாய், உங்களுக்கு என்ன வயசு?
நான் ஆல்ரெடி நான் யூடியூப்லலாம் நிறைய ஃபேஸ் தெரிஞ்ச ஒரு கடை தான் என்னோட கடை. நிறைய என்னோட கடை கொஞ்சம் ஃபேமஸ்ஸு, ஆல்ரெடி யூடியூப்லலாம் ஃபேமஸ் என் கடை. ஸோ அந்த கடை பேர் நான் ரிவீல் பண்ண விரும்பலை, ஏன்னா செல்ஃபு பப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஆயிரும். இனிமேல் வந்து நான் எதனாச்சும் ஆரம்பிக்கிறேன்னா அந்த கடை நான் பேர் சொல்லுவேன். எதுக்காக நான் அந்த கடை பேர் சொல்கிறேன்னா, அந்த கடையில் வர வருமானம் தான் மற்ற மக்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இல்ல, இப்ப இதனால என்ன அவேர்னஸ் நீங்க கிரியேட் பண்றீங்க? இப்போ நீங்க இதை பண்ணிட்டு ச- தமிழ்நாட்டுல பிராங்க் வந்து எங்கேயும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்கு காவல்துறை.
இது
நீங்க இப்ப பிராங்க் பண்றது தான் நீங்க வந்து பண்றீங்க. இந்த பிராங்க் வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்கு. யார் யாரெல்லாம் பிராங்க் பண்றாங்களோ அவங்க மீதெல்லாம் வழக்கு பதிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பிராங்க் பண்ற மாதிரி தான் இருக்கு. உங்க மேல வழக்கு பதிவு பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ப்ராங்க்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ப்ராங்க்னா வர மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது தான் ப்ராங்க்கு. நான் வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணலை. பசங்களாக வராங்க, என்கிட்ட இருந்து ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து ப்ராங்க்லேயே எடுத்துக்காதீங்க. ஏன்னா ப்ராங்க்னா வந்து வர மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்கள வந்து பயம் புடுத்துறது, அந்த மாதிரிலாம் விஷயம் பண்ணலை. ஒரு இடத்துல நான் போகிற நடந்து போகிறேன்னா பசங்களே வருவாங்க, ஃபோட்டோ பிடிப்பாங்க, அவங்க சந்தோஷத்துக்காக நான் இருக்கிறேன். அதே மாதிரி இதை வந்து யாருமே ப்ராங்க்னு நினச்சிக்காதீங்க, இது ப்ராங்கே இல்லை.
இதே மாதிரி நான் ஒரு மாஸ்க்கை போட்டு இதே மாதிரி வந்து நான் ஏதாவது பண்ணிட்டேன்னா நீ மாட்டிட்டா என்ன பண்ணுவ? இல்ல, இப்போ நீங்க பண்றதுனால இதுல என்ன அவேர்னஸ் கிரியேட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? என்னன்னு இப்ப என்ன போய் சொல்றீங்க? என்ன பண்ண போறீங்க இப்ப?
அதான் சொல்கிறேன்ல, ஃப்யூச்சரில் நீங்கள் பார்ப்பீங்க, என்னோட சோஷியல் சர்வீஸ் பார்ப்பீங்க.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக யூடியூப் சேனலை நான் அப்லோட் பண்ணுவேன்.
எவ்வளவு நாளா இந்த மாதிரியான இது பண்ணி வேஷம் போட்டுக்கிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இனிதான் ஃபஸ்ட்டு டைமு, இனிதான் ஃபஸ்ட்டு டே,
அப்ப இதுக்கு முன்னாடி மத்த இடத்துல எல்லாம் பார்க்கலாம் நீங்களே இதே வேஷத்துல இதுக்கு முன்னாடி அப்போ இல்ல, நீ தான் ஃபர்ஸ்ட் இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து.
இனிமே இனிதான் ஃபஸ்ட்டு டே, இனிமே பார்ப்பீங்களே.